பேச மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு, நீ பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன?
முடியாது.
ஓய் பேச என்னோடு பேச.
என்ன பேச முடியாது? முடியாது.
மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு, பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு, பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? நேத்து கொடுத்த முத்தம் இனிக்குதடி இன்னும், நேத்து கொடுத்த முத்தம் இனிக்குதடி இன்னும். மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு, பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? ஏண்டி இப்படி உம்முன்னு இருக்க?
என்னங்க நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் உங்ககிட்ட பேச முடியாதுங்க.
என்ன வார்த்தை சொன்னாலும் தினமும் சிரிச்சு மயக்கி ஏன் மனசை கெடுத்த சிரிக்கி, தினமும் சிரிச்சு மயக்கி ஏன் மனசை கெடுத்த சிரிக்கி, ஏறெடுத்து பார்த்த பார்வவள போட்ட, ஏறெடுத்து பார்த்தா பார்வவள போட்டா, அழகு பருவத்தில கணக்கு புரிஞ்சிருச்சு.
பேச முடியாது. ஆஹா
தினமும் சிரிச்சு மயக்கி ஏன் மனசை கெடுத்த சிரிக்கு. செல்லம் என்னதாண்டி கோபம் இது?
ஆ பேச முடியாதுன்னா பேச முடியாதுங்க.
பேச வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி, சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, ஆராரோ அரிராரோ பாட்டு படிச்சதென்ன, சேராத ராகம் ஒண்ணு சேர்ந்ததென்ன?
முடியாது.
வெள்ளி கொலுசு மணி வேளான கண்ணு மணி, சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, ஆராரோ பாட்டு படிச்சது என்ன, தேராத ராகம் ஒண்ணு சேர்ந்தது என்ன, தினமும் சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கி. செல்லம் பாத் கரேமா, என்ன வார்த்தை சொன்னாலும் ஏவா ஏவா பொச்சி கூலித்தாதே.
என்ன மைனை பாத்துறங்கி பேச முடியாது. ஆ
ஏவா ஏவா பொச்சி கூலித்தாதே, ஏழுலி ஏழுலி பொச்சி கூலித்தாதே, யாரும் இல்லாதே யாரும் இல்லாதே. செல்லம், இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
ஆ ஆ
எனக்கென்று இருப்பது எல்லாமே என் வேல்விழி. நீ ஒருத்தர் இருக்க, ஏண்டி கோபமா இருக்க?
ஆ அப்படி நினைக்கிறீங்கல்ல?
ம்
என்னங்க நீங்க என்ன பார்த்து ஒரு வாரம் ஆச்சு, எங்கதான் போறீங்க எங்கதான் வரீங்கன்னு ஒண்ணுமே தெரியல. எப்ப பார்த்தாலும் அரண்மனை அரண்மனை அரண்மனையே கதியா இருக்கீங்க.
ஒரு வாரம் தான் ஆகுறது.
ஆமா
ஏன்னா ஒரு வருஷம் நான் மாதிரி பேசுறடி பாய் முண்டை.
என்னங்க நீங்க என்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பேசுறதா கூட ஒரு வருஷம் பேசாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கா.
அப்படியா?
ஆ பேச முடியாது, பேசவே முடியாது.
அதனால என்ன வார்த்தை சொன்னாலும் ஏக்கு தோட்டி வஸ்தை காம கருகையே, ஏக்கு தோட்டி வஸ்தை காம கருகையே, கண்ணு ரெண்டு இவளுக்கு மீடு மாதிரி. வா வெண்ணிலா தேன் வெண்ணிலா, வா வெண்ணிலா தேன் வெண்ணிலா, உன்னை கண்டதுமே இன்பம் பொங்கும் தான் பெண்ணிலா.
ஆஹா அடங்கப்பா,
ஏவா ஏவா பொத்தி கோலித்தானே, ஏன் ஒளி ஒளி பொத்தி கோலித்தானே, யாரும் இல்லாதே யாரும் இல்லாதே. ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் எனக்கு உங்க அம்மால நீ வேணே வந்த போ.
என்ன பேச முடியாது. என்னங்க நில்லுங்க, என்னங்க வாங்குங்க, என்னங்க ஆமால தெரியாம தான் கேக்குறேன். இந்த காலத்து ஆம்பளை பசங்களா பொம்பளை பசங்க பின்னாடி எப்படி சொல்லி விட்டீங்க low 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 லோன்னு திரியுறாங்க. நீங்களும் இருக்கீங்களே சுத்த வேஸ்ட்.
ஏய், இந்த காலத்து ஆம்பளைங்க நாங்க பொம்பளை பசங்க பாத்திரம் சொல்லி விட்டு லோ லோன்னு சுத்திக்கிறோமா நாங்களா?
ஆமா ஆ ஆ
பொடி பைத்தியக்காரி. ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்க மட்டும் எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரி உட்காந்துங்கிறாங்க பாரு. என்ன ஊன்ற எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திர மாதிரியே உட்கார்ந்து இருக்காங்க பாரு.
என்னது என்னங்க ஹரிச்சந்திரன் மாதிரி தானே, ஆனா ஹரிச்சந்திரன் கிடையாது.
ம் ஏய், உம்மால ஹரிச்சந்திரனே தான்.
சரிதான்.
ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விட சொல்றியே, ஒரு பொம்பளையை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
வேற ஆ
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லு தான்.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்?
என்ன எல்லாம் காலம் கட்டு போச்சு, காலம் கட்டு போச்சு, காலம் கட்டு போச்சு, காலம் கட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்? ஆ
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியேதான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போயிட்டோம்.
என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி கெட்டுட்டோம்?
எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
கெட்டுட்டோம். ஆ உண்மைதான்.
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னவோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்கெங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியும்.
நாங்க என்னென்ன ட்ரெஸ் பண்றோம்?
போறது ஒழுங்கா போட்டா தானே, ஏய் ஒழுங்கா போட்டா தானே.
வேற எப்படி போறோம்?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கது வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திர துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம்.
ஆ என்னது?
இப்ப டைட் பண்ணி வேற வந்துட்டுக்குதான். Leggings leggings ஆ
என்னங்க அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு latest model.
latest latest.
Model Model.
ஏய் நான் பார்க்க தான் பந்தாவா இருப்பான், நான் பச்சை பொறிக்குங்க உம்மளை குமரி புடும் குமரி ஜாக்கிரதை.
ஆ சரிதான்.
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன என்னதுங்க?
இந்த காதல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்கிறது இல்ல?
ஏன் இருக்கா தெரியுமா?
ஆ
கல்யாணம் பார்த்தா இங்கிருந்து பார்க்கறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பாக்குவதற்கு ரொம்ப லட்சணமா இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
உண்மைதான்.
ஆனா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி தெரியுமா இருப்போம்?
ஆ எப்படி இருப்பீங்க?
உங்க அம்மால வவ்வால் மாதிரி தூங்கி போய் கட்டுப்படி.
ஏங்க
அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கிறது.
என்னென்ன வேலைகள்?
அந்த வேலையை பத்தி சொல்றேன், கிட்ட பேசுறியா?
நீங்க முதல்ல சொல்லுங்க, பிறகு நான் உங்ககிட்ட பேசுறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா.
வேல்விழி, வீட்டுல எலி தொலை தாங்க முடியலன்னா எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
என்னங்க? ஆ எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
பாவம் என்ன வச்சிருப்பாங்க? எலி தொலை தாங்க முடியலன்னா எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
உண்மைதான்.
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருவிட சுட்டு வைப்பாங்க.
ஆமா ஆமா.
பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்கும் வடையை காத்து போட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
உள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
மூடிக்கும்.
பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
எலி என்ன?
அந்த மாதிரிதான் பாவாடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைக்கு நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
ஏன்?
நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு.
ஓஹோ, பேச முடியாது.
பேசு என்னோடு பேசுமா, உங்க மேல கத்தி எத்தனா கருணை கருணையா வேட்டி போடுவோம் பேசு.
ஆஹா ராஜா, நான் உங்ககிட்ட பேச வேற யார்கிட்ட பேச போறேன்?
என்ன அதானே
உங்க மேல எம்புட்டு லவ் வச்சிருக்கிறேன் தெரியுமா?
லவ்வா இப்ப அப்படியே கவிங்குதா?
என்ன
செல்லம், நீ சொல்ல வார்த்தை கேட்கும் பொழுது எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கிறது தெரியுமா?
என்னங்க?
நாம் இருவரும் தேர்ந்தெழுவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன். என் இதயத்தை திருடி இனியவளே, பெண் குலத்தின் பொன்விளக்கு செல்லம், அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி. புஜ்ஜுக்குட்டினா என்ன?
என்னங்க?
உங்க அம்மால நாய்க்குட்டி
அப்ப நான் நாயா?
அப்படின்னு ஒண்ணு சொல்லுவனா?
அதான பார்த்தேன்.
செல்லம், என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ரசாயி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம்.
என்னங்க?
குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடே அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடே அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. ஆஹா, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியிலே கண்ணாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்து ராசாயி முத்தோடு முத்து சரமும். தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. தெய்வான சக்களத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. ஆஹா, சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. என் பல் என் மூக்கு என் கண் என் தாயே முத்தோடு முத்து சரமும்.
ஆமா, என்னங்க அணி தினமும் செந்தாமரை போல மலர்ந்திருக்கும் முகம் வாடி வதங்கி இருப்பதுக்கான காரணம் என்னங்க?
என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
ஆ என்ன காயமா? என்ன காயங்க?
வேல்விழி, நான் சொல்ல வார்த்தை உனக்கு புரியவில்லை.
ஆ ஆமா.
நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன்.
நாடகமா?
ம், சூழ்ச்சி நாடகம்.
என்ன நாடகம்?
அதில் நல்லதொரு பாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
பாத்திரமா?
ஆமா, பாத்திரம்னா எதுனா ஓடும் நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
என்ன பாத்திரங்க? வேற. ஆ
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
அடேங்க அப்பா, என்னங்க நீங்க சொல்லும் வார்த்தை எனக்கு ஒண்ணுமே புரியல.
சொல்லும் வார்த்தை அருகே வா, காத கொடு.
புரியல. ஆ
இவ்வளவுதான்.
ஆஹா,
இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
முடிந்து விட்டார். ஆஹா, என்னங்க இவ்வளவுதானே? என்னங்க, ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால் சகலமும் பெண்ணால். ஒரு பெண்ணு நடிச்சா இதே விரலால விஷயத்தை கலக்கலாம், இதே விரலால வீணை மீட்கலாங்க. என்னங்க நீங்க புள்ளி மட்டும் வைங்க, நான் பெருசா கோலமே போட்டு காமிக்கிறேன். நீங்க கோடு மட்டும் போடுங்க. இங்கிருந்து காஞ்சிபுரம் ட்ரிபிள் பைபாஸ் ரோடே பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், இந்த வேல்விழிக்கு உடம்பெல்லாம் விஷங்க. ஆ.